ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே லீவ் டேயோட ஈவினிங்லேருந்து நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக குழந்தைங்க வீட்டில் லீவில் இருந்தாலே ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணி கொடுத்துடணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த லீவ் டேவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நமக்குமே அப்படி இருக்கும். ஸோ நான் வந்து பஜ்ஜி மிக்ஸ் வீட்டில் இருந்தனால அதோட கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து போட்டு, ஸோ நம்ம டீ கடையில் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி பக்கோடா ரெசிபி பண்ணலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ காய்ச்சின எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வரும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். சைட் கேப்பில் நான் டீ போட்டதுக்காக பாலுமே அடுப்பில் வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக வந்து சர்க்கரை, டீ தூள் போட்டதுக்கு அப்புறமேட்டு இங்கிட்ட ஆயிலும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. பேட்ச் பை பேட்சாக போட்டுற வேண்டியதுதான். எனக்கு பொதுவாக லீவ் டேஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் குழந்தைங்க லீவில் இருக்கும் போது தான் நம்ம கூட வந்து டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்களே. ஸ்கூல் டைம்லாம் ரொம்ப ஹரிபரியாக இருக்கும். ஸோ சாட்டர்டே சண்டே லீவில் தான் கொஞ்சம் நம்ம ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன்டா பிள்ளைங்களுக்கு லீவ் விட்றாங்க, ஸ்கூலாகவே இருக்கக்கூடாதான்லாம் சொல்லுவாங்க. பட் எனக்கு லீவ் டைம் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சாலுமே ஃபேமிலியாக எல்லோரும் உட்காந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதுக்குன்னு என் பிள்ளைங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க, குறும்பு பண்ணாத பிள்ளைங்கலாம் அர்த்தம் இல்லை. பட் என்னதான் குறும்பு பண்ணாலும் அவங்க நம்ம கூட இருக்கும்போது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். வறுத்து எடுத்துகிட்டு திரும்பி பார்த்தா 2 பீஸை காணோம். வேகமாக பிள்ளைங்க தூக்கிட்டே போயிட்டாங்க. மத்தியானம் வந்து கொஞ்சம் புதினா சட்னி அரைச்சிருந்தேன். இந்த பக்கோடாக்கா அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி பக்கோடா ட்ரை பண்ணிங்கன்னா புதினா சட்னி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதனால் கருப்பு உளுந்தங்களி பண்ணுறதுக்காக நம்ம ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வறுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நைட் டின்னர் வந்தாச்சு. என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த சாப்பாடு கிச்சனே காட்டுறேன்லாம் வந்து போராக நினைக்காதீங்க. நமக்கு வேலையே முக்கால்வாசி அங்கே தான். ஸோ கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, பூண்டு, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, உப்பு மட்டும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சா காரசாரமான சூப்பரான கார சட்னி ரெடி ஆகிடும். கொஞ்சமாக நல்ல நல்ல கடுகுளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம ரெடி பண்ணிட்டோன்னா சூப்பரான கார சட்னி ரெடி. இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். மார்னிங் கொஞ்சோண்டு குருமா வச்சுருந்தேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் குருமா, 5 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். அது கொஞ்சம் லெஃப்ட் ஓவர் இருந்துச்சு, சைடில் ரீஹீட் பண்ணிக்கிட்டேன். ஹீட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் நைட்டுக்கு தோசை தான் ஊற்ற போகிறேன். ஸோ தோசை நிறைய பேர் வந்து ஒன் சைடாகவே நல்லா வந்து முருகை விட்டு எடுத்துட்டு அப்படியே வந்து சர்வ் பண்ணிடுவாங்க. எனக்கு திருப்பி போகலன்னா தோசை வேகாத மாதிரியே ஒரு ஃபீலில் இருக்கும். ஸோ இன்றைக்கி டின்னர் இதுதான், தோசை, கார சட்னி, அப்புறம் கொஞ்சமாக ஒயிட் குருமா. இந்த ஒயிட் குருமா ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸி, 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். வேணும்னா சொல்லுங்கள், தனியாக ஒரு ஷார்ட்டில் அப்லோட் பண்ணுறேன். ஸ்பெஷலி தோசைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.